kajendrakumar ஏதோ நேற்று பொய் சொல்லியிருக்கிறாராம்.
கருணா அம்மான் கைது செய்யப்படுவார். மஹிந்தா அணியினுடன் நெருக்கமாக இருந்தவர். அப்ப அவரிடமிருந்து பெறப்பட்ட சாட்சிகள், வாக்கு மூலங்கள் அடிப்படை
சிங்கள இராணுவத்தினால் வழங்கப்பட்ட ஆயுதங்கள் வந்து
சார்பான கருத்துக்களை ஆணித்தரமாக ஒற்றுமையாக முன்வைக்க வேண்டும் இந்த உலக தரப்பில். தெளிவில்லை உங்களுக்கு என்ன வேணும் என்றது. அப்ப என்ன உலக நாடுகள் உங்களுக்கு தீர்வு தரும். அவரும் மஹிந்தா அணியினுடன் தொடர்பில் இருந்தார். யார் என்று பார்த்தால் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ஆதரித்தவர். அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயம். வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்கு?
வணக்கம் மொயின்ராஜ். இலங்கையில் kajendrakumar ஏதோ நேற்று பொய் சொல்லியிருக்கிறாராம் மீது குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
kajendrakumar அவர்கள் பொய் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக வந்து கருணா அம்மான் கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது.
அதாவது வடக்குல டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் கைதை தொடர்ந்து கிழக்கிலும் கைதுகள் இடம்பெறுமா என்ற சந்தேகத்தின் பேரில் இன்றைய
ஏற்கனவே கிழக்கில் ஒரு கைது நடைபெற்றிருக்கு. யார் என்று பார்த்தால் பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வடக்கில் கைது செய்யப்பட்டார். அடுத்ததாக கருணா அவர்கள் கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான ஒரு அலாசல் தான் இன்றைய காணொலி.
நிச்சயமா
முக்கியமாக தமிழரசு கட்சியின் தலைவர், பதில் தலைவர் யார்?
தலைவர் CVK Sivagnanam அவர்கள் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்த CVK Sivagnanam அவர்கள் அதாவது வந்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் வந்திருந்தார் தானே, அந்த சந்தர்ப்பத்தில் வந்து தமிழ் கட்சிகள் சார்பாக நிறைய பேர் போய் சந்திச்சிருந்தாங்க.
CVK Sivagnanam அவர்கள்.
சந்திச்சு இலங்கை தொடர்பான நிலைப்பாடுகள், பொருளாதார சிக்கல்கள், அப்புறம் மீனவர்கள் தொடர்பான பிரச்சனைகள் என்றவாறு நிறைய கதைச்சிருந்தாங்க. இந்த கதைச்ச விடயத்தில் வந்து முக்கியமாக மாகாண சபை தொடர்பான கலந்துரையாடல்கள், சமஷ்டி தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த இடம்பெற்றிருந்த போது தாங்கள் வந்து அதாவது வந்து தமிழரசு கட்சி சார்பாக போயிருந்த ஆட்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சமஷ்டி பற்றியதான முன்னெடுப்புகளை முன்னெடுக்கவில்லை, சமஷ்டி பற்றியதான கருத்தாளர்களை கதைக்கவில்லை என்றவாறு kajendrakumar அவர்கள் தங்களை பற்றி அவதூறு பரப்புவதாக CVK Sivagnanam அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்.
CVK Sivagnanam அவர்கள் இது கூறுவது வந்து புதியதல்ல. பல ஊடக மீட்டிங்கில் சந்திப்புகளில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார், kajendrakumar அவர்கள் தங்களுக்கு எதிராக சேறு பூசுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டுகளை வழமையாக முன்வைத்து வருகிறார். அதே மாதிரி kajendrakumar அவர்களும் வந்து தமிழரசு கட்சி மீது தமிழரசு கட்சி சமஷ்டியை விட்டு விலகி செல்கிறதா, சமஷ்டியை உயிர் மூச்சாக கொண்ட தந்தை செல்வாவின் வாரிசுகள் அந்த சமஷ்டியை கைவிட்டு விட்டதா என்ற ஒரு குற்றச்சாட்டை வழமையாக முன்வைத்து வருகிறார். இந்த ரெண்டு பக்கமுமே மாறி மாறி அந்த முன்வைத்து வருகிறார். இதே நேரத்தில் தான் இந்த அண்மையில் நடைபெற்ற அமைச்சருடனான ஒரு கலந்துரையாடலின் போது தமிழரசு கட்சி வந்து மாகாண சபை தேர்தலை மட்டும்தான் முன்னிறுத்தி கதைத்திருந்தது, இந்த சமஷ்டியை பற்றி கதைக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை kajendrakumar அவர்கள் முன்வைத்திருந்தார். அப்ப இதற்கு வந்து ஒரு பதில் விளக்கமாகவும் இவ்வாறான ஒரு நடைமுறை சார்ந்த விடயங்களுக்கு ஒரு விளக்கம் அளிக்கும் விதமாக இந்த CVK Sivagnanam அவர்கள் வந்து ஊடக சந்திப்பை ஒன்றை மேற்கொண்டு தன்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறார். அவர் சொன்ன விடயம் என்ன?
இதில் CVK Sivagnanam அவர்கள் சொன்னது வந்து நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வந்து சமஷ்டி என்ற தீர்விலிருந்து விலகல்ல, சமஷ்டி தான் எங்களை இறுதி தீர்வாக இருந்தாலும் நாங்கள் தற்பொழுது இந்தியாவால் வழங்கப்பட்ட மாகாண முறைமையை நாங்கள் அதற்காக வேண்டி நாங்கள் ஒதுக்கல்ல. அந்த மாகாண சபை இந்தியாவால் வழங்கப்பட்டது, இது தமிழர்களுக்கு தீர்வாக வழங்கப்பட்டது. இந்த மாகாண சபை தேர்தலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் சமஷ்டி தான் எங்களை தீர்வு. இந்த ஏற்றுக்கொள்கிற சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இதை நடத்த சொல்லி அரசாங்கம், இலங்கை அரசாங்கத்துக்கு வலியுறுத்தும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த தமிழரசு கட்சி வந்து மாகாண சபையை ஒரு தீர்வாக எண்ணவில்லை, சமஷ்டியை தான் நாங்கள் இறுதி தீர்வாக எண்ணுகிறோம். ஆயினும் மாகாண சபை தேர்தல் முறைமையை india ஒரு அறிமுகப்படுத்தியிருந்தது. india தமிழ் மக்களுக்கான தீர்வாக அதை அறிமுகப்படுத்தியிருந்தது. அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தினோம், அதை நடத்த வேண்டும். வருங்காலத்தில் காலப்போக்கில் பார்ப்போம் என்ன சமஷ்டியை பெற்றுக் கொள்வதை பற்றி. அப்ப நாங்கள் வந்து kajendrakumar அவர்கள் சொல்ற மாதிரி நாங்கள் வந்து மாகாண சபையை தான் நாங்கள் முன்னிறுத்தி கதைத்திருந்தோம். ஆனாலும் சமஷ்டியை பற்றியும் கதைத்திருந்தோம் என்ற ஒரு விடயத்தான் sivanajanam அவர்கள் வந்து முன்வைக்கிறார். இதற்கு வந்து மாற்றீடாக இன்னொரு விடயத்தை முன்வைக்கிறார். என்னென்று பார்த்தா சிவஞானம் அவர்கள் அந்த kajendrakumar அவர்கள் கூறுவதை போல நாங்கள் சமஷ்டியை கைவிடவில்லை என்ற விடயத்தை அவர் ஆணித்தரமாக வலியுறுத்துகிறார். ஆனாலும் தமிழரசு கட்சி கடந்த காலங்களில் சில பிழைகள் விட்டு இருப்பதாக மக்களும் கருதுகிறார்கள். அந்த சமஷ்டியை விட்டு தமிழரசு கட்சி விலகி சென்றதா என்ற ஒரு கேள்விக்கான பதிலாகத்தான் இந்த தமிழரசு கட்சியின் ஓட்ஸ் வாக்குகள் சரிவுக்கான காரணமாக அமைந்திருக்கலாம் என்று நாங்கள் எதிர்வு கூறலாம்.
நிச்சயமா என்பது. மேலும் சிவிகே சிவஞானம் அவர்கள் குறிப்பிடும்போது kajendrakumar மாகாண சபை முறையை எதிர்க்கிறேன் என்று கூறிக்கொண்டே மாகாண சபை தேர்தலில் போட்டியிட தான் தயாராகவும் இருப்பதாகவும் குறிப்பிட்டு வருகின்றார். இது நிச்சயமா முன்னுக்கு பின் முரணான கருத்தாகவும் காணப்படுகிறது.
முரணான இதுக்கு வந்து kajendrakumar சார்பில் என்ன கூறப்படுகிறது என்றால், தகுதியானவர்கள் வந்து தாங்கள் அந்த இதுல போட்டியிடாடிக்கு தகுதியானவர்கள் வந்து அந்த மாகாண சபையில் அமர மாட்டார்கள் என்ற ரீதியில நாங்களும் இந்த மாகாண சபை நடந்தால் நாங்கள் என்ன பங்கு பெற்றுவோம். அதுக்கு தான் சிவஞானம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் நீங்க தகுதியானவங்களாட்டி நாங்க தகுதியானார்கள், அப்ப எங்களை இருந்துங்க, நீங்க போய் வெளியே இருந்து பாருங்க, உங்களுக்கு தான் விருப்பம் இல்லை அந்த அப்ப நக்கல் புதோனியில.
அதுதான் அதுதான்.
ஆனால் வந்து kajendrakumar அணியினர் இப்பொழுது மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவது வந்து ஒரு சாணக்கியத்தனம் என்று நாங்கள் கூறலாம். ஏனென்றால் மாகாண சபையை பெற்றுவிட்டு அடுத்ததாக சமஷ்டிக்கான வழிகளை நாங்கள் பார்க்கலாம். ஆனாலும் அங்கே ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு. இந்த மாகாண சபை தேர்தலில் இந்த தமிழரசு கட்சியோ அல்லது kajendrakumar அணியினரோ இல்ல எல்லா தமிழ் கட்சிகளும் போட்டியிட்டு வந்தால் வெளி உலகம் அதை எவ்வாறு பார்க்கும்? அப்ப இவர்களுக்கு ஒற்றையாட்சிக்குள் இருக்கின்ற அந்த மாகாண சபை தேர்தல் அல்லது 13ஆம் சீர்திருத்தம் தான் தமிழ் மக்களுக்கான தீர்வாக இருக்கலாம் என்று வெளி உலகம் பார்க்கக்கூடும்.
நிச்சயமா
இவர்கள் விடாப்பிடியாக இருக்க வேண்டும். சமஷ்டி தான் வேணும் என்று சமஷ்டியை மட்டும் தாவண்டு வெளி அந்த உறுதியாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியப்பாடாக இருக்கும்.
நிச்சயமா. இன்னொரு விஷயம் இதுல விமர்சன பொருளாக காணப்படுதோ இல்லை ஒரு ஆராய்ச்சிக்குரிய பொருளாக காணப்படுதோ என்று பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இரண்டு தரப்பினர்களும் சமஷ்டியை தான் விரும்புறாங்க. அப்ப ஏன் நீங்க ஒன்றா இணைஞ்சு பயணிக்க இயலாது? அதாவது வந்து kajendrakumar இதெல்லாம் வந்து ஒரு சின்ன முரண்பாடு ஒன்று இருக்கு.
இதுலதான்
kajendrakumar இவர்களை மாநசபையை இவங்க விரும்பாட்டியும் இவங்க விரும்புறாங்கன்னு kajendrakumar உருவாக்கம் திணிக்கிறார். இப்படிதான் இருக்கு. ஏன்டா நாங்க உங்களோட பிரிஞ்சு காணப்படுறதுக்காக உங்க மாநசபையை முன்வைக்கிற ஒரு காரணமாக குறிப்பிட்டிருந்தாலும், ஆனால் இருவரும் வந்து சமஷ்டி என்ற ஒரு நிலைப்பாடு ஒரு இவங்க தமிழரசு கட்சியின் இறுதி முடிவா சமஷ்டி இருந்தாலும், ஆனா சமஷ்டி என்ற ஒரு பாதையில பயணிக்க இரண்டு தரப்பும் தயாரா இருக்கும் போது
தமிழரசு கட்சி சமஷ்டியை விட்டு விலகி சென்று விட்டது என்று பலரால் கருதப்படுகிறது. kajendrakumar அவர்களும் வெளிப்படையாக சொல்கிறார்கள். இது வந்து ஒரு என்னென்னு சொல்றது எங்களுக்கு தெரியல, குழப்பமா இருக்கு. ஏன்னா மக்களை வந்து நீங்க சமஷ்டியை கேட்கிறீங்களா இல்லையா என்று உங்களுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது பாரிய ஒரு குழப்பம் இருக்கிறது.
வேண்டும்னு சொல்றீங்க, வேண்டான்னு சொல்றீங்க.
ஆனா மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது என்ன, உங்களுடைய செயற்பாடுகளை இந்த வெளிநாடுகள் உலக நாடு தலைவர்கள் எவ்வாறு அவதானிக்கப்படுகிறார்கள். கடந்த காலத்துல வந்து அந்த டிசிசி மீட்டிங்கை பார்க்கும்போதே யாழ் மாவட்ட மக்கள் வந்து ஒரு காட்டு மிராண்டி மக்கள் என்று கூறும் அளவுக்கு அந்த மீட்டிங் நடைபெற்றிருந்தது. அப்ப
ஏன்னா அவங்க தெரிவு செய்ய பிரதிகள் அப்படி ஆனவர்களை
அப்ப அவங்களோட கதைக்கு பிரயோசனம் இல்லை என்று அவர்கள் அந்த தீர்வுகளை தள்ளி அவர்கள் தீர்வு தருகிறார்கள் இல்லையோ, அப்ப நாங்கள் எங்களுடைய சார்பான கருத்துக்களை ஆணித்தரமாக ஒற்றுமையாக முன்வைக்க வேண்டும் இந்த உலக தரப்பில்.
அதே நிச்சயமா மேலே பார்க்க வேண்டியது என்னன்னா, இவங்க வந்து எந்த ஒரு கருத்தையும் வந்து வெளிநாடுகளுக்கு முன்வைக்கும் போது ஒரு ஒரு கட்சி சார்ந்த, அதாவது வந்து ஒரே முடிவை கொண்டு வைக்கிறது இது.
ஒரே முடிவாக அமைக்கிறது இல்ல, ஒரு கூட்டணியாக போவதில்லை, எல்லாம் குழப்பி சாம்பார் மாதிரி, என்ன பருப்பு சாம்பார் எல்லாத்தையும் கிளறி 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 தான் கொண்டு போய் வைக்கிறது. அப்ப அவங்க எப்படி உங்களுக்கே தெளிவில்லை உங்களுக்கு என்ன வேணுமென்றது.
அது என்னென்ன
அப்ப என்னென்னு உலக நாடுகள் உங்களுக்கு தீர்வு தரும்.
நிச்சயமா
இதுதான் எங்க இருக்கிற. அப்ப இதை பற்றி கதைச்சா பெரிய கதைகள் போய்கொண்டிருக்கும். இது அங்களை வச்சுட்டு அடுத்ததாக நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும் அந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது 26ஆம் தேதி டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வந்து அவர் கைது செய்யப்படுகிறார். எதற்காக?
எதற்காக தன்னிடமிருந்த தனக்கு சிங்கள இராணுவத்தினால் வழங்கப்பட்ட ஆயுதங்கள் வந்து திட்டமிடப்பட்ட மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுற மாகந்துர மதுஸ் என்பவரிடமிருந்து என்பவரின் வாக்குமூலம் மூலம் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்து டக்ளஸிடம் வழங்கப்பட்ட துப்பாக்கி எப்படி இவரிடம் போனது
அவர்களிடம் கடந்த 2019ஆம் ஆண்டு மதுசு என்பவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்படுகிறார். அதைத் தொடர்ந்து அவர் என்கவுண்டர் பண்ணப்படுகிறார். அப்ப அவரிடமிருந்து பெறப்பட்ட சாட்சிகள் வாக்கு மூலங்கள் அடிப்படையில் வந்து அவரிடமிருந்து ஒரு கைத்துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு 2001 2000 ஆண்டு சட்ட ரீதியாக இலங்கை அரசினால் டக்ளஸ் தேவானந்தாவுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட ஒரு துப்பாக்கி ஒன்று மதுஸ் அவர்களிடமிருந்து கண்டெடுக்கப்படுகிறது.
அடிப்படையில்.
அப்ப அதனுடைய அந்த குறியீட்டு இலக்கங்கள் அதை பார்த்து உறுதிப்படுத்தப்படுகிறது. எப்பொழுது அப்ப உறுதிப்படுத்தப்பட்டாலும் இப்பதான் வெளிவருகிறது. அப்ப இப்ப வந்து அனுர அரசாங்கம் வந்து சட்ட நடவடிக்கை உட்படுத்தி டக்ளஸ் தேவானந்தா அவர்களை விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார். அவர் மாலை நேரம் கைது செய்யப்பட்டு 72 மணி நேரம் தடுப்பு காவலில் வைக்கலாம் என்று உத்தரவு பேர் வைக்கப்பட்டு பிறகு 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து
அப்ப இதுதான் இவருடைய கருத்து.
இந்த கைதுகள் தொடர்பாக முக்கியமாக பார்க்க வேணும். அனுர அரசாங்கம் வந்த பிறகு நிறைய அதிகப்படியான கைதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. இந்த கைதுகள் வந்து ஒரு ஒரு அதாவது வந்து கடந்த கால ஆட்சிக்கு ஆட்சியாளர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அவர்கள்.
உறுதுணையாக இருந்தவர்கள் குறிப்பாக பிள்ளையானவர்கள் கிழக்கில் கைது செய்யப்பட்டார். குறிப்பாக மஹிந்த அணியினுடன் நெருக்கமாக இருந்தவர்கள் பெரும்பாலும் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அது சிங்கள பக்கமாக இருந்தாலும் சரி, தமிழர் தாயகத்திலும் சரி கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பிறகு வந்தால் எங்களை அமைச்சர் அவர்கள் கைது பட்டார். யாரு? முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காலப்போக்கில் கருணா அவர்கள் வந்து கிழக்கில் கைது செய்யப்படுவாரா என்றால் அவரும் மஹிந்த அணியினுடன் தொடர்பில் இருந்தார். அப்ப இந்த மஹிந்த அணியில் தொடர்பு இருந்தவர்களால் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களை சந்தித்ததாக ஜேபி அணியினர் கருதுகிறார்களா?
அதன் ஒரு பழிவாங்கல் செயற்பாடுதான் இதுதான் இதுவா இதா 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 என்ற ஒரு கேள்விதான் எழும்புகிறது.
எங்க இருக்கு
அப்ப காலப்போக்கில் நாங்கள் பார்க்கணும் என்ன மாதிரி என்று. இது இவ்வாறு இருக்க இந்த இவர்கள் இந்த மஹிந்த அணியினர் யார் என்று பார்த்தால் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ஆதரித்தவர்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி பல்வேறுபட்ட கைதுகளை மேற்கொண்டவர்கள்.
மேற்கொண்டு
ஆனால் இன்று இவர்களை அந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் கைது செய்யப்படுகிறார்கள் என்றுதான் நாங்கள் இங்கு கூற வேண்டிய ஒரு முக்கியமான விடயம்.
நிச்சயமா என்பிபி அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வர முதலே வந்து அவங்க தேர்தல் அறிக்கையிலும் வந்து குறிப்பிட்டிருந்த விடயம் பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்படும் என்றவாறான கருத்துக்களை முன்வச்சு தான் அவங்க வந்தவங்க.
உண்மையிலே
ஆனால் இந்த அவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்துக்கும் அதிகமாக ஆகிவிட்டும் விட்டும் கூட இன்னும் அந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்படவில்லை.
தடை சட்டம்
அது தொடர்பான மேலதிக நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் வாய் வழியாக போய் கூறிக்கொண்டு இருக்காங்க, நீக்குவோம், இதுக்கு பதிலாக சட்டம் கொண்டு வருவோம். ஆனால் இது நடந்த பாடு இல்லை.
அப்ப இந்த நேரத்துல தான் ஒரு அமைச்சர், யாரு, நீதித்துறை அமைச்சர் வந்து தெரிவித்திருக்கார், ஹர்ஷன நாணயக்காரர் அவர் தெரிவித்திருக்கார், சர்வதேச நியமனங்களுக்கு அமைய மனித உரிமைகளை, தனிநபர் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய சட்டம் மூலம் உருவாக்கப்படும் என்ற ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார்.
ஹர்ஷன் படும். அதாவது வந்து இந்த பயங்கரவாத
இதைத்தான் கடந்த காலத்தில் இருந்தும் 1.5 வருடமாக கூறிக்கொண்டு வருகிறார்கள். யார் என்று பார்த்தால் என்பிபி அரசாங்கம்.
என்பிபி அரசாங்கம்.
ஆனால் இதுவரைக்கும் உருவாக்கப்பட்டதும் இல்லை, நடைமுறைப்படுத்தப்பட்டதும் இல்லை, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டதும் இல்லை.
இதுல வந்து முக்கியமாக குறிப்பிடணும், பயங்கரவாத தடை சட்டம் என்பது தமிழ் தரப்புகளாலும் இனி ஏனைய தரப்புகளாலும் குறிப்பிடப்படுவது வந்து மனித உரிமைகளுக்கு மதிப்பளிக்காத வகையிலான உருவாக்கப்பட்ட சட்டமாக தான் இந்த சட்டம் காணப்படுது.
அதே நேரத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதனால் நாங்கள் கருத முடியாது, என்ன நீக்கப்பட்டால் கருத முடியாது இந்த அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயங்களை நாங்கள் கவனிக்க முடியாது. ஏனென்றால் அதுக்கு அவர்களை உள்ளே வைத்து பூட்டுவதற்கான சட்ட ஏற்பாடுகளை உருவாக்கிவிட்டு தான் இவர்களுடைய அந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டால் நீக்கப்படும்.
ஓ நிச்சயமா.
அப்ப பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் சிறுபான்மை இனங்களுக்கு எதிரான சட்டம் மூலம் கொண்டு வரப்படுமா என்றுதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
அதனை என்னை எப்படிதான் மோகன் வரப்போற சட்டம் எப்படி இருக்குமோ தெரியல.
அப்ப கவனமாக இருக்க வேண்டும்.
அவங்க சொல்லுவாங்க ஒரு மனித உரிமை முறைகள் இல்லாம இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா இதுக்கு பதிலாக தான் இந்த சட்டம் வரப்போகுது. இதுக்கு பதிலாக வர சட்டம் எந்த அளவுக்கு இந்த சட்டத்தை ஒத்திருக்கும், எந்த அளவுக்கு இந்த சட்டத்திலிருந்து மாறுபடும் என்ற சந்தேகம் காணப்படுது.
அப்ப உண்மையிலேயே நாங்கள் மதிக்கின்றோம் சட்டத்தை எல்லோரும் மீறக்கூடாது. ஆனால் சட்டம் வந்து பக்கசார்பற்றதாக இருக்க வேண்டும்.
பக்கசார்பற்று மனித உரிமைகளை மதிக்கக்கூடிய
பக்கசார்பாக இருந்தால் தான் அந்த வன்முறைகள் சம்பவங்கள் அதுக்கு எதிராக உருவாகும். அப்ப பக்கசார்பற்ற நீதி நிலையான நீங்கள் கூறுகின்ற போல சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு மனித உரிமைகளையும் சிறுபான்மை மக்களுடைய சமத்துவத்தையும் பாதுகாக்கக்கூடிய சட்ட மூலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும்.
சர்வதேச
அதே நேரத்தில் வந்து நாட்டுக்கு தெற்குக்கு ஒரு சட்டம் வடக்குக்கு ஒரு சட்டம் என்று உருவாக்கி வடக்கு மக்களையோ இல்லை கிழக்கு மக்களையோ அடிமைப்படுத்துகின்ற செயற்பாடுகளை தவிர்க்க வேண்டும். வருங்காலத்தில் எவ்வாறான சட்டமூலத்தை நீக்கி ஒரு நீதி நிலையான மனித குலத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய சட்டமூலத்தை உருவாக்கி கொள்ளுங்கள்.
பயக்கக்கூடிய சட்டங்களை
அதுவே எங்கள் நாட்டினுடைய எதிர்காலமாக விளங்கும். பார்ப்போம் தொடர்ச்சியாக இந்த சமஷ்டி கிடைக்குமா இல்லது வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுமா என்பதனை தொடர்ச்சியாக பார்ப்போம்.
பாதுகாக்கப்படும்.
இதனை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை அணுக வேண்டும்?
யாழ்ராஜ் யூடியூப் சேனலை தொடர்ந்து முனைந்தாங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.